அன்பார்ந்த பெற்றோர்களே, அருமையான மாணவர்களே, தற்போது அரசு பொதுத் தேர்வு நாளை தினம் தொடங்க உள்ளது. அந்த அரசு பொதுத் தேர்வை தேர்வு எழுதுள்ள மாணவர்களுக்காகவும் பெற்றோர்களுக்கும் ஒரு சிறிய அன்பான வேண்டுகோள். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பப்ளிக் எக்ஸாம்னாவே வந்து வீட்டில் வந்து எல்லா எல்லாருக்குமே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுவும் நமது உறவினராகட்டும் யாராக இருக்கட்டும், நமது வீட்டில் வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய டுவெல்த்து மாணவனோ டென்த்து மாணவனோ இருந்தால் அது வந்து என்ன இப்போ படிச்சிட்டியா, என்ன பண்ணியிருக்கிற, நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து இன்னும் அதிகமாக அவர்களுக்கும் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இல்லாத அளவுக்கு நம் பெற்றோர்கள் நாம் வந்து அந்த மாணவர்களை முதல்ல அவங்களை வந்து மனநிலையை வந்து நம்ம வந்து சரியான அளவில் வைத்திருக்க வேண்டும். கடைசி நேரத்தில் வந்து இரவு முழுவதும் உட்கார்ந்து படிக்கும் அந்த போக்கை மாற்ற வேண்டும். அவர் படித்ததை வந்து உறுதியாக கான்ஃபிடென்ட்டாக எழுதக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். மாணவர்கள் வந்து தயவுசெய்து எந்த விதமான பதற்றமும் கொள்ளாமல் இந்த பப்ளிக் எக்ஸாம்ங்கிறது நீங்கள் தினம் தினம் நீங்கள் வந்து வகுப்பில் எப்படி அட்டன் பண்ணுறீங்களோ அது போல் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். கண்டிப்பாக முழு மதிப்பெண்கள் எடுத்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சிறந்த முறையில் வந்து பாஸ் ஆவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வாங்க. குறிப்பாக இப்போது வந்து ரமலான் மாதம், நோன்பு மாதம். இந்த நோன்பு நோற்று எழுதும் மாணவர்களுக்காக ஒரு நான் ஒரு சிறிய வேண்டுகோள். நோன்பு காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள் கடந்த கா வருடம் அதே போல் நோன்பு நேரத்தில் ப்ளஸ் ஒன் மாணவர்கள்லாம் நிறைய எக்ஸாம் ஹாலில் வந்து தூங்கிட்டு இருக்கிறத நான் பார்த்து ரொம்ப வேத மன வேதனை அடைந்தேன். ஏன்னா அவர்களுக்கு அந்த எக்ஸாமினேஷன் சீரியஸ்னஸ் தெரியாமல் எக்ஸாம் ஹாலில் வந்து டயர்டாக இருக்குது, எங்களுக்கு தூக்கம் வருது, நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம் அப்படின்ட்டு. இவருக்கு நோன்பு வைப்பதனால் டயர்டாகுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த இன்றைய தினம் நான் நோன்பு வைத்திருக்கேன், எந்த டயர்டுமே கிடையாது. இதற்கு காரணம் வந்து அவர்கள் நோன்பு கடைபிடிக்கும் முறை வந்து தவறான முறை. பெற்றோர்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா நோன்பு காலங்களில் வந்து எனர்ஜி நமக்கு ரொம்ப அதிகமாக தான் கிடைக்கும். டயர்டாகிறதுக்கு வந்து நம் காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நோன்பு நாம் வந்து பட்னியாக இருக்கணும், உணவு வந்து பகல் நேரத்தில் உண்ணக்கூடாது என்பதை வந்து தவறாக உணர்ந்து கொண்டு என்ன பண்ணுறோம்னா, அந்த பகல் நேரத்துக்கு உண்டான உணவையும் நாம் வந்து அதிகாலையில் சேர்த்து எடுப்பது தான் இதற்கு. பகலில் சாப்பிடாமல் இருப்போம். அந்த பகல் சாப்பாடு, மாலை சாப்பாடு எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் காலையிலேயே நாம் வந்து கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு அதே போல் நல்லா வயிறு நிறைய சாப்பிட கொடுக்க வேண்டும். இதை சாப்பிட அதை சாப்பிட மாணவர்களை அந்த அதிகாலை நேரத்தில் அவர்கள் எழுப்பி அவர்களுக்கு உணவு கொடுக்கும்போது அவர்களுக்கு உண்மையிலேயே அந்த அவ்வளோ உணவும் அந்த ஜீரணிக்க வேலையே அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் நம்ம பாடியில் இருக்கிற டைஜஸ்டிவ் சிஸ்டம் செய்யும்போது அது நம்ம உடல் உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சோர்வு ஏற்படுகிறது, டயர்டாகிடுது. அதனால் என்றைக்கும் சாப்பிட விட அளவு குறைவாக சாப்பிடுங்க. காலையில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அளவு குறைவாக நீங்கள் வந்து மேக்சிமம் வந்து அதிகாலையில் வந்து ஒரு நாலு மணிக்கு நாலரை மணிக்கு எழுந்தா போதும். எப்போ அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கேன்னா நாலரை மணிக்கு எழுந்துச்சு ஒரு அரை மணி நேரம் போதும் சாப்பிட்றதுக்கு. ஹாஃப் அன் ஹவரில் அளவாக குறைவாக லிமிட்டாக நீ சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இரவு முழுவதும் கண் விழிக்கிறத முதல்ல தவிர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நான் நேற்றைய தினம்லாம் பார்த்திங்கன்னா நோன்பு ஆரம்பித்தோடனே நம் மாணவர்களுக்கு டூ வீலரில் என்ன அது என்ன அப்படி பறக்க தான் செய்கிறாங்க.
இரவுல தான் விளையாடுறாங்க, விடிய விடிய விளையாடுறாங்க. என்னன்னு சொன்னால் தூங்கி எழுந்திருக்க முடியாது, அப்படியே தொடர்ந்து முழித்து கொண்டே இருக்கலாம், விழித்து கொண்டே இருக்கலாம். அதற்கு அப்படியே சகர் வைத்து விட்டு நோன்பு வைத்து விட்டு தொழுது விட்டு தூங்கலாம் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. இதுதான் முற்றிலும் வந்து பெற்றோர்கள் நீங்கள் வந்து தயவுசெய்து இதை வந்து கண்காணித்து இதை வந்து திருத்துங்க. இரவு வந்து தேவையில்லாமல் ஊர் சுற்றக்கூடாது, தேவையில்லாமல் கண் விழிக்கக்கூடாது. தொழுவோருங்க ஓதுங்க. த இரவு சாப்பிட்டு விட்டு நோன்பு திறந்த போது நீங்கள் தேவையற்ற அந்த எண்ணெய் ஐட்டங்கள், வடை, பஜ்ஜி, சமோசா இதெல்லாம் தவிர்த்து விட்டு பழங்கள் சாப்பிட்டுவிட்டு சீக்கிரமாக இரவு டின்னர் சாப்பிட்டுட்டு திராவியா தொழுதுட்டு உடனே தூங்கிட்டீங்கன்னு சொன்னால் காலையில் கண்டிப்பாக நீங்கள் எழுந்துச்சு காலையில் அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு அளவாக கொடுத்து அவங்க ஃபஜர் தொழுததுக்கப்புறம் படிக்க வைங்க. அதற்கப்புறம் தூங்க விடாதீங்க. அதுக்கப்புறம் அவங்க படித்து எக்ஸாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக தூங்கட்டும். அதனால் அந்த காலையில் நல்லா அதிக அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. தூங்கினா கண்டிப்பாக எழுந்திருக்கவே முடியாது. நீ கம்மியாக கொஞ்ச நேரம் நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட கம்மியாக சாப்பிட்டா நீ எழுந்திரிச்சிருவ. நீ வந்து வயிறு முட்டை வாய் இது வரைக்கும் கழுத்து வரைக்கும் நீ சாப்பிட்டுட்டு இது வந்து படுத்தா உனக்கு எப்படி காலையில் ப பரீட்சைக்கு எழுந்திருக்க முடியும்? அப்படியே எழுந்துச்சு வந்தாலும் எக்ஸாம் ஹாலில் உன்னால் எப்படி எழுத முடியும்? உனக்கு டயர்டாக தான் இருக்கும், சோர்வாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து மற்ற நாள்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்னியாக வருவோம், காலையில் கூட டிஃபன் பண்ணாமல் கூட வந்து ஆக்டிவாக இருப்போம். ஆனால் நல்லா மூக்கு மூடிக்க சாப்பிட்டுட்டு வந்து நம்ம டயர்டாக இருக்குதுன்னா அது காரணம் வந்து தேவையில்லாமல் வந்து அளவுக்கு அதிகமாக கறி எல்லாத்தையுமே போட்டு சாப்பிட்டு பழம் சாப்பிட்டு அதை சாப்பிட்டு எல்லாம் வயிற்றை நிரப்பிக்கிட்டு வராதிங்க. உங்களுக்கு வந்து எக்ஸாம் வாழ்க்கைங்கிறது மிக முக்கியம். அதை தயவுசெய்து வைத்து அருமையான இந்த மாதத்தை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான்னா அதில் நன்மைகளை கொடுத்துருக்கிறான். அது வந்து நமக்கு உடல் ரீதியாகவும் உள்ளத்தின் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நன்மைகள் நிறைய இருக்கிறது. அந்த நன்மைகளை வந்து பாழாக்காமல் அதே மாதிரி இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிறைய இப்போ வந்து சில தெருக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இஃப்தார் சாப்பாடு அப்படின்னு சொல்லி விருந்து மாதிரி வைத்து எல்லாரும் அதில் நிறைய இளைஞர்கள் மாணவர்கள் தான் பார்க்க முடியும். விடிய விடிய அந்த சாப்பாடுக்காக ஒவ்வொரு தெருவாக போய் வீட்டில் நமக்கு சாப்பாடு இல்லையா, அது வந்து ஒரு உற்சாகத்தில் சில பேர் செய்தாலும் அவர்கள் ஏழைகளுக்கு உணவு அளிக்கட்டும். ஏழைகளுக்கு நிறைய பேருக்கு வந்து உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய வரட்டும். அதே மாதிரி கூட்டாக உட்கார்ந்து சாறு சாப்பிட்றது வந்து தவறு கிடையாது. ஆனால் அந்த அதில் போய் மாணவர்கள் கலந்துக்கிடாதீங்க. அந்த தே குறிப்பாக அந்த எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களை பெற்றோர்கள் தயவு செய்து அங்கே அனுப்பி அந்த நேரத்தை வீணாக்காதீர்கள். அந்த நேரம் இந்த எக்ஸாம் திருப்பி உங்களால் எழுத முடியாது. உங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து இதுதான். நீங்கள் இத்தனை வருஷமாக மாணவர்களை படிக்க வைத்திருக்கீங்கன்னா, பன்னெண்டு வருஷம் பதினாலு வருஷம் படிக்க வச்சிருக்கீங்கன்னா இந்த ஒரு தேர்வுக்காக தான், இந்த ஒரு நிலைக்காக தான். அதனால் தயவு செய்து பெற்றோர்களே மாணவர்களே இந்த கருத்தில் கொண்டு நீங்கள் எப்படி நோன்பு வைக்கணும், நோன்பு வச்சு எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் போய் தயவு செய்து வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒவ்வொரு தேர்வுக்கும் வந்து அந்த தேர்வு அன்னைக்கு வந்து தயவு செய்து வெளியில் சுற்றாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியம் எனர்ஜி வந்து கண்டிப்பாக வரும். நான் சொல்கிற மாதிரி அளவாக தயிரை சாப்பிடுங்க, சோறு சாப்பிடுங்க, ரசம் சாப்பிடுங்க, லிமிட்டாக சாப்பிடுங்க. ரொம்ப அள்ளி போட்டு பொரிச்சது கிரிச்சதெல்லாம் அள்ளி போட்டு சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக உன்னோட வந்து உள்ளந்தான் உன் டயர்டுங்கிறது வந்து நம்ம பசியோடு இருக்கிறோம் பசியோடு இருக்கிறோம் அப்படி ஒன்றுமே இல்லையா நோம்பா அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. நாங்கள்லாம் வந்து படித்த காலத்தில் நோன்பு வச்சு மேட்ச் விளாண்டுருக்குறோம். ஃபுட்பால் மேட்ச் காலையில் விளாடுவோம், ஈவினிங் வாலிபால் மேட்ச் விளாடுவோம், ஆரோக்கியமாக தான் இருந்தோம். ஆனால் இன்றைய மாணவர்கள் நோன்பு வச்சுட்டு ஸ்கூலுக்கு வர்றது கூட வந்து நாங்கள் வந்து எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போகக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஆட்டோலேயும் வெஹிக்கிள்லேருந்தே வர்றாங்க, டூ வீலர்லேருந்து வர்றாங்க. அப்படி இருந்தும் டயர்டாக வராங்கன்னா உங்கள் நீங்கள் வந்து உங்களோட உடல் உறுதிகள் முக்கியம், உள்ள உறுதிகள் முக்கியம். சிறந்த மாணவர்களாக நம்ம உருவாக்க வேண்டும். தயவுசெய்து பெற்றோர்கள் நீங்கள் வந்து உறுதுணையாக இருந்து அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டுங்கள். அவர்களுக்கு தேவையான உணவை அளியுங்கள், தேவையான அந்த படிப்பதற்கு உண்டான சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுங்கள். வீட்டில் நோன்பு நாளில் வந்து வீணாக்கிறாதீங்க, கல்வியையும் வீணாக்கிறாதீங்க. சிறந்த மார்க் எடுத்து நம்ம வாழ்க்கையில் ஒரு சிறந்த மாணவனாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு சந்ததிகளாக நம்ம வாழ இறைவன் நமக்கு எல்லாம் அறிவுறுவான். நன்றி.